மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். தாய் அன்பு பேரன்பு. ஒரு குழந்தையை அந்த குழந்தையின் தாய் வளர்ப்பது போல் வேறு யாரும் வளர்க்க மாட்டார்கள், முடியாது. அந்த குழந்தை மீது பாசம் வைப்போரில் முதலிடத்தை வகிப்பவர் தாய். ஆனால் லட்சத்தில் ஒருவருக்கு பெற்ற தாயை விட இன்னொரு பெண் அதிகமாக போஷிப்பாள், கவனிப்பாள், அன்பு செலுத்துவாள். இது சாஸ்திரம் சொல்கின்ற ஒரு உண்மை. யாருக்கு அதை பார்ப்போம், ஏன் என்றும் பார்ப்போம். லக்கணத்தில் சந்திரன் இருக்க, ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்க, சந்திரனை லக்கணத்தில் இருக்கும் சந்திரனை சனி பார்த்தாள் இன்னொரு தாய் பெற்ற தாயை போல் கவனிப்பாள், அல்லது அதைவிட அதிகமாக கவனிப்பாள் அந்த குழந்தையை, அந்த பிள்ளையை. இப்படி ஒரு சூத்திரம் இருக்கிறது. இப்படி நடக்கிறதா இல்லையா அதையும் பார்க்கலாம். அதைவிட முக்கியம், இதற்கு சாத்தியம் உண்டா? கிரக அமைப்புகளை நாம் நன்றாக ஆராய்ந்து பார்த்து இதற்கு சாத்தியம் உண்டா என்பதை முதலில் பார்ப்போம். லக்கணத்தில் சந்திரன். சந்திரனுக்கு பல ரூபங்கள் உண்டு. மனசுக்காரகன், டென்ஷனுக்கு அவன்தான், உணர்ச்சி பிரவாகம், மூளையின் கொதிப்பு அல்லது அடக்கம், இப்படி பல ரூபங்கள் உண்டு. அதில் ஒன்று தாய், தாய் அன்பு. எனவேதான் மனசுக்காரகன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தந்தை என்று சொல்லப்படுபவர் சூரியன், தாய் என்று சொல்லப்படுபவர் சந்திரன். எனவே லக்கணத்தில் சந்திரன் இருந்தால் தாய்க்கும் எடுத்துக்கொள்ளலாம்.
செவ்வாய் பார்க்க, செவ்வாய் பார்த்தால் கையிலே சூடை பிடித்தால், சூடாக ஒன்றை கையில் பிடித்தால் சுட்டு நாம் கொஞ்சம் நெகிழுவோம், டக்கென்று வைத்து விடுவோம், ஒரு வேலை நடக்கும். அந்த சூடு பட்டதால் ஏற்பட்ட ஒரு வேலை நடக்கும். செவ்வாய் பார்த்தால் இந்த அன்பில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். சனி சந்திரனை பார்க்க, சனிக்கும் பல ரூபங்கள் உண்டு. கெட்டவனுக்கும் அவன்தான், தியாகிக்கும் அவன்தான், கொலைகாரனுக்கும் அவன்தான், நேர்மையான ஹரிச்சந்திரனுக்கும் அவன்தான். பொய் மிக பேசுவான், சத்தியத்தை தவிர வேறு எதையும் பேச மாட்டான் என்கின்றவர்களும் அவர்கள்தான். இங்கே சனி பார்த்த காரணத்தால் அந்நியம் என்று வரும். அந்நிய தேசத்திற்கு போவது, அந்நிய நாட்டில் கஷ்டப்படுவது, இதற்கெல்லாம் சனிதான் காரகன். அந்நியம் என்று வரும். ஆக லக்கணத்தில் உள்ள ஒரு தாயை சற்று மாறுதலான விஷயத்தில் காட்ட வேண்டும் என்பதற்காக செவ்வாய் பார்க்க, அந்த சந்திரனை சனி அந்நிய சனி பார்க்க அவன் வேறொரு தாயால் போஷிக்கப்படுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒப்பிட்டு பார்க்கும்போது சரியாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை திறம்பட செய்து முடிப்பீர்கள், நல்ல லாபத்துடன். இதற்கு உறுதுணையாக இருப்பது நீங்கள் காட்டும் வெல்ல முடியா திறமை. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நல்ல விஷயத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக படாத பாடுபடுகின்றீர்கள் இன்று. முடியுமா என்றால் அது முடியாது. நான் நல்லதைத்தானே செய்கிறேன் நீங்கள் சொல்லலாம், ஆனால் விதி வேண்டுமே அதை செய்ய விடுவதற்கு. அப்படி விதி காட்டவில்லை.
மிதுன ராசி அன்பர்களே, யாரிடம் எப்படி பேச வேண்டும் அப்படி பேசி, ஆடி கறக்கும் மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடி கறக்கும் மாட்டை பாடி கறக்க வேண்டும் என்று சொல்வார்களே, அப்படி நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, ஒரு உயர்வு, உங்கள் நிலையில் ஒரு உயர்வு இன்று வந்து சேரும். இதற்கு உங்களுடைய உழைப்பே காரணமாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, தேவையற்ற அனாவசியமான செலவுகள் இன்று உங்களுக்கு அதிகம். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும் இன்று. கன்னிராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான். அந்த புத்தியை செயலில் காட்டுபவன் யோகவான். அந்த யோகம் இன்று உங்களுக்கு சித்திக்கும். துலாம் ராசி அன்பர்களே, விரும்பியதை உழைப்பின் மூலம் பெற்றுக்கொள்ளும் நாள். எனவே நீங்கள் பெறுவது பெருமைக்குரிய ஒன்றாக இன்று இருக்கும். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியம் நடப்பதற்காக பெருமுயற்சி செய்வீர்கள் இன்று. அந்த முயற்சி நல்லபடியாக நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம். முடிய வேண்டிய ஒரு நன்மையான விஷயம் கடைசி நேர உங்களது பேச்சால் தடம் மாறலாம். அப்படி காட்டுகிறது இன்று. எனவே பேச்சில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, நெடுநாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு உயர்வு, ப்ரமோஷன் இன்று கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு விஷயத்தில் தலையிட்ட காரணத்தால் தேவையில்லா ஒரு விரயம் இன்று உங்களிடம் வந்து சேரும். இன்று அனாவசியமாக எந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிடக்கூடாது. மீனராசி அன்பர்களே, பவ்யமாக நடந்து நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.